அதிமுக மற்றும் அண்ணா தொழிற்சங்கம் சார்பில் மதுரை பொன்மேனி பகுதியில் மே தின பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா முன்னாள் அமைச்சர் செல்லுார் ராஜூ தலைமையில் நடைபெற்றது.
கோபால் புதிய பறவையில் ஒரு படத்துல, புதிய பறவை சிவாஜி கணேசன் நடிச்ச படம், அதுல சிவாஜி கணேசனை சரோஜா தேவி அவங்க காதலிப்பாங்க. ஏற்கனவே அவருக்கு சவுகார் ஜானகி காதல், அவ கல்யாணம் ஆயிருக்கும். அதுல ஒரு வசனம் வரும், கோபால் இப்படி ஆசை வார்த்தையெல்லாம் சொன்னீங்களே, என்னன்னா கோபால் சொன்னீங்க, அத்தனையும் பொய்யா அப்படின்னு சொல்லுவார். அத்தனையும் பொய்யா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அம்மா சொல்லுவாங்க, கோபால் என்னை இப்படி ஏமாற்றுவீங்கன்னா நான் நினைக்கவே இல்லை. இன்னைக்கு மக்கள்லாம் நினைக்கிறது அந்த கோபாலாக இருக்கிற ஸ்டாலினை பார்த்து என்னன்னா ஆசை வார்த்தையை சொன்னீங்க, எனக்கு கேஸ் மானியம் 100 ரூபா கொடுப்போம், பெட்ரோல் டீசல் விலை குறைப்போம், பெட்ரோலுக்கு 5 ரூபா டீசலுக்கு 4 ரூபா அப்படின்னு சொன்னீங்க, மின்சார கட்டணம் ஏற்ற மாட்டேன்னு சொன்னீங்க, ஏன் கோபால் இப்படி ஏத்துனீங்க, நீ நியாயமா அப்படின்னு அந்த அம்மா கேட்கிற மாதிரி இன்னைக்கு மக்கள் எல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. அரசு ஊழியர் கேட்கிறாங்க, ஏன் கோபால் ஸ்டாலின் அவர்களே, அதை கேட்கிற மாதிரி முதலமைச்சர் அவர்களே நியாயமா தேர்தல் நேரத்தில் என்னன்னா சொன்னீங்க, நாங்க நடத்துற மாநாட்டில் வந்து உங்களுக்கு பழைய ஊதியம் நிறைவேற்றுவோம் சொன்னாங்க, சொன்னீங்களே, இன்னைக்கு என்னாச்சு கோபால், என்ன முதலமைச்சரே அப்படின்னு கேட்கிறாங்க.